என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது மகா கந்த சஷ்டி விரதம். நமக்கு மகா கந்த சஷ்டி எந்த தேதியில ஆரம்பிக்குது, சூரசம்ஹாரம் எந்த தேதியில நடக்க இருக்கிறது, சஷ்டி விரதம் எப்படி இருக்கணும், நாற்பத்தி எட்டு நாள் சஷ்டி விரதம், ஒன்பது நாள் சஷ்டி விரதம், இருபத்தோரு நாள் சஷ்டி விரதம், ஆறு நாள் சஷ்டி விரதம், எது அதிசக்தி வாய்ந்த விரதம் நாள் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல முழுமையா பார்க்கலாங்க. அதை விட சஷ்டி இருக்கும்போது என்ன உணவுகள் நம்ம எடுத்துக்கிறலாம் அப்படிங்கிறதையும் நம்ம முழுமையா அந்த வீடியோல பார்க்க போறோம். ஏன்னா ரொம்ப பேர் குழப்பம் என்ன, அன்பு உறவுகள் போன் பண்ணி கேட்டாங்கன்னா, சுவாமி இது போல இருபத்தோரு நாள், பதினோரு நாள், ஒன்பது நாள்னு சொல்றாங்களே, எந்த நாள்ல விரதங்கள் கடைபிடிச்சு இருந்தா நல்லது சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக கந்த சஷ்டி விரதம் அப்படின்னா நமக்கு சஷ்டி ஆறு நாட்கள், ஏழாவது நாள் எல்லா இடங்களும் திருக்கல்யாண நிகழ்வு நடக்கும். அப்படி ஏழு நாள் கூட நம்ம விரதங்கள் இருக்கலாம். நாற்பத்தி எட்டு நாள் நீங்க விரதம் இருக்குன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோ ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஆரம்பிச்சவங்க தான் நாற்பத்தி எட்டு நாள் விரதம் சஷ்டி அன்னைக்குன்னு முடியும். அப்ப இருபத்தோரு நாள் இருக்கலாமா, ஒன்பது நாள் இருக்கலாமா? தேவையே இல்லைங்க. ஆறு நாள் போதும் சஷ்டி. ஒரு நாள் கூட போதுங்க சஷ்டி விரதம் இருக்கிறது. இந்த நாற்பத்தி எட்டு நாள் நம்ம விரதம் இருந்து வர்றத ஒரே நாள் இது போல விரதத்தை கடைபிடிச்சோம் அப்படின்னு அந்த நாற்பத்தி எட்டு நாள் இருந்த பலன் நமக்கு கிடைச்சிடும். அதே போல ஆறு நாள் சஷ்டி விரதம் அப்படித்தாங்க. இந்த ஆறு நாள் சஷ்டி விரதத்தை முறையா நம்ம கடைபிடிச்சாலும் நாற்பத்தி எட்டு நாள் இருந்த அந்த பலன் நமக்கு கிடைச்சிடும். இப்ப நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருப்பது கண்டிப்பா ஆண்களுக்கு பொருந்தும், பெண்களுக்கு பொருந்தாது, வயதானவர்களுக்கு பொருந்தும். நம்ம உணவு முறை கட்டுப்பாடு, தூக்கம் இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும். நம்மளை வருத்தி உடலை வருத்தி இருக்கக்கூடியதான் கந்த சஷ்டி விரதம். அதை சுருக்கமா ஒரு நாள்ல அந்த சூரசம்ஹாரம் நடக்கும் இல்லையா, அன்னைக்கு கூட அந்த விரதத்தை நம்ம முழுமையா கடைபிடிக்கலாம். இல்ல சஷ்டியிலிருந்து சூரசம்ஹாரம் வரைக்கும் அந்த ஆறு நாள் விரதங்கள் இருந்து ஏழாவது நாள் கோவில்கள்ல திருக்கல்யாணம் நடக்கும். ரொம்ப பேர் அந்த திருக்கல்யாண நிகழ்வை பார்த்துட்டு அந்த கல்யாண சாப்பாடுங்கிறது அங்கே கொடுப்பாங்க, இங்கே சாப்பிடுவாங்க. இல்லை வீட்டில் நம்ம வந்து சாம்பார் பொரியல் கூட்டுலாம் வச்சு முருகனுக்கு படைச்சிட்டு அதை நம்ம வந்து சாப்பிடலாம். சரி, சஷ்டி எப்ப ஆரம்பிக்குது அதை நம்ம ஒரு முறை பார்த்துடலாம். கந்த சஷ்டி ஆரம்பம் இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை. சூரசம்ஹாரம் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை.
அதாவது நமக்கு சஷ்டி வந்து இந்த கந்த சஷ்டி ஆரம்பம் அப்படிங்கிறது இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை நமக்கு ஆரம்பிச்சு, அப்படி ஆறாவது நாள் சஷ்டி இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சூரசம்ஹாரம் நிகழ்வு நடக்கும் திங்கக்கிழமை அன்னைக்கணும். அப்ப நம்ம விரதங்களை நம்ம கடைபிடிக்கிறோம் அப்படின்னா இந்த சஷ்டி ஆரம்பிக்குது இல்லையா, அதுக்கு முதல் நாள் நம்ம தயாராகிடணும். முதல் நாளே நம்ம வந்து உணவு முறைகளை கண்ட்ரோல் பண்ணணும். எப்படி? காலையில சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்து நீராடி வீட்டுல விளக்கு ஏத்தி முருகனுடைய திருவுருவ படம் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு சந்தன குங்குமம் இட்டு பூவால் அலங்கரிச்சு கந்த சஷ்டி பாராயணம் செய்யலாம். கந்தகுரு கவசம் பாராயணம் செய்யலாம். முருகன் நாமத்தை சொல்லலாம். சரவண பவங்கிற நாமத்தை சொல்லலாம். இப்படி ஏதேனும் உங்களுக்கு தெரிஞ்ச அந்த நாமங்களை சொல்லிட்டு கோவிலுக்கு போய் பக்கத்துல கண்டிப்பா கோவில்ல முருகப்பெருமான் இருப்பார், அங்கே போய் நீங்க ரெண்டு விளக்கு ஏத்தி வழிபடலாம். இப்படி காலையும் மாலையும் இதை செய்ய வேணுங்க. மாலை ஆறு மணிக்கெல்லாம் மறுபடியும் விளக்கு கொளுத்தி வச்சு முருகப்பெருமானுக்கு பூசாற்றி அவருக்கு ஏதாவது ஒரு நெய்வேதான பொருள்கள் வச்சு வழிபடலாம். நம்ம என்ன சாப்பிடலாம் உங்க உடலை பொறுத்து, உங்க மனசை பொறுத்து. உடல் பலமா இருக்குங்க, நான் வந்து அரிசி உணவே இல்லாம பழம் பால் இது போல நான் எடுத்துக்கிட்டு இருப்பேன் அப்படின்னா உங்க உடல் சௌரியத்தை பொறுத்து நீங்க இருக்கலாம். இல்லை என்னால முடியாது அப்படின்னா மதியம் ஒரு வேளை நீங்க உணவு எடுத்து கொள்ளலாம். ரெண்டு வேளை பால் பழம் சாப்பிடலாம். காலையில பால் பழம் சாப்பிடலாம். இல்லை சப்பாத்தி, கோதுமையால் செய்யப்பட்ட சப்பாத்தி ரொட்டி கூட நீங்க சாப்பிடலாம். இப்படி ஆறு நாள் நம்ம விரதம் இருக்கும்போது நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்த பலன் நமக்கு கிடைச்சிரும். இப்ப இதை வந்து இந்த விரதம் கடைபிடிக்கிறவங்க கர்ப்பஸ்திரிகள் ஆசைப்படுவாங்க, பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரைக்கும் ஆசைப்படுவாங்க. அப்ப நம்ம பெரியவர்கள் ஒரு வயசு இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஏன்னா அந்த விரதம் இருக்கும்போது பகல்ல தூங்கக்கூடாது, நல்ல கவனத்துல வச்சுக்கிறேனுங்க. இந்த ஆறு நாள் சஷ்டி விரதம் நீங்க இருக்க ஆரம்பிச்சிட்டீங்க, அதாவது இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை நீங்க காலையில சூரிய உதயத்துக்கு முன்னாடி இந்த விரதங்களை கடைபிடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை சூரசம்ஹாரம் முடிஞ்சு மறுநாள் மதியம்தான் உங்க வீட்டுல முருகப்பெருமானுக்கு இலை போட்டு படையல் படைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்க சாப்பிடணும். கோவில்ல திருக்கல்யாணங்கள் நடந்து அங்கே ஏதாவது பிரசாதம் கிடைச்சா கூட நீங்க சாப்பிட்டு விரதத்தை பூர்த்தி செஞ்சுக்கலாம். இல்ல வீட்லயே நீங்க பூஜை அறையில நீங்க இவ்வளவு நாள் பூஜை பண்ணி இல்லையே, அந்த ஆறு நாள் சஷ்டிக்கு முருகப்பெருமான் திருவுருவப்படம் அவருக்கு முன்பாக வெத்தலை பாக்கு பழங்கள்லாம் வச்சு நீங்க வீட்டுல தடபுடலாம் சமைக்கலாம். பாயாசம், அப்பளம், வடை, பொரியல், சாம்பார், ரசம் எல்லாம் சமைச்சு அவருக்கு ஒரு அன்னம் சாம்பார் ஒரு பொரியல் வச்சுட்டு அவருக்கு நிவேதானம் பண்ணிட்டு நீங்க எல்லாரும் சாப்பிடலாம், விரதத்தை பூர்த்தி செஞ்சுக்கலாம். இப்படியும் ஆறு நாள் விரதங்களை நம்ம இருக்கும்போது அதிசக்தி வாய்ந்த நமக்கு பலன் கிடைக்கும்.
சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சஷ்டி விரதம் இருந்தால் கற்பையில், அதாவது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இப்ப நீங்க புதுசா கல்யாணம் ஆயிருக்கீங்க, உங்களுக்கு குழந்தை வரம் இன்னும் இல்லை, முருகப்பெருமானுக்காக கணவனும் மனைவியும் சேர்ந்து விரதம் இருங்க. கண்டிப்பா அடுத்த சஷ்டி உங்களுக்கு முருகன் வந்து பிறப்பார். அதாவது உணவு எடுத்துக்கிற தவறு கிடையாது. அதிகமான உணவு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா தூக்கம் வரும். தூக்கம் வந்து நம்ம பகல்ல நம்மளை அறியாம தூங்கிட்டோம் அப்படின்னா நீங்க இருந்த விரதத்துக்கான பலன் இல்லாம போயிடும். இதுல சாப்பிட்றது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நீங்க சாப்பிட்டுக்கிறங்க. முருகப்பெருமான் ஒன்றும் சொல்ல, எனக்காக நீங்க வயிறை காய போட்டு கஷ்டப்பட்டு எனக்கு விரதம் இருக்குன்னு சொல்ல, அவர் என்ன சொல்லியிருக்கார்? மனசார பக்தியோடு அந்த பகல் பொழுது முழுவதும் என் நாமத்தை என்னை நினைச்சுக்கிட்டே இரு போதும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கார். நீங்க அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு, அந்த மனசை கண்ட்ரோல் பண்றதுக்கு நம்ம என்ன பண்றோம்? காலையில எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் ஏதேனும் ஒரு பால் பிஸ்கட் எடுத்துக்கலாம். மதியம் முடிஞ்ச வரைக்கும் கோதுமையால் செய்யப்பட்ட ஏதாவது, இல்லை அன்னம் எடுத்துக்கிறேன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு அளவுக்கு நம்ம வந்து ஒரு அளவுக்கு ரொம்ப ஃபுல்லாக சாப்பிட்டோம் அப்படின்னாலும் வேலைக்கு ஆகாது. ஒரு அளவுக்கு நம்ம அன்னம் எடுத்துக்கிறணும். இரவு நேரங்கள் அதே போல் பால், பழம், பிஸ்கட் ஏதாவது நீங்கள் சாப்பிட்டுக்கிறலாம். இப்படி சாப்பிடும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்மளை கண்ட்ரோல் பண்ண முடியும். சிலர்கள் வந்து பக்தர்கள் வந்து காப்பு கட்டி விரதம் இருப்பாங்க. இந்த காப்பு எதுக்கு அப்படின்னா, நம்ம அவ்வப்போது கையில கட்டி இருக்கும்போது அடிக்கடி கடிகாரம் கட்டினா வாட்சி பார்க்குறோம் இல்லையா, அது மாதிரி இந்த காப்பு நம்மளை காக்கக்கூடிய சக்தி அப்பப்போ ஞாபகப்படுத்திட்டே இருக்கும். அந்த முருகன் ஞாபகம் உங்களுக்கு அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம அடிக்கடி நம்ம பார்க்குறது கையை தான் பார்த்துக்கிட்டே இருப்போம். அப்படி காப்பு கட்டி இருக்கும் போதும் உங்க மனது ஒருநிலைப்படும், பக்தி பரவசப்படும். இதனால முருகப்பெருமானையே எந்நேரமும் நினைச்சுக்கிறதுக்கு உங்க மனசு தூண்டுதலாக இருக்கும். இதனால காப்பு கட்டிப்பாங்க. காப்பு எங்க கோயில்லையும் கட்டுவாங்க, இல்லை உங்க அம்மா கிட்ட உங்க அப்பா கிட்ட இல்லை பெரியவங்க இருக்காங்கன்னா அவங்க கையால ஒரு நூல்ல மஞ்சள் எடுத்து இல்லை கட்டிக்கலாம். இல்லை வெறும் நூல்ல கூட நீங்க மஞ்சள் நூல்ல முருகப்பெருமான் நினைச்சு ஒரு காப்பு கட்டிக்கலாம். இல்லை ஆறு நாள் நீங்க விரதம் இருந்து மாலை போடனாலும் நீங்க ருத்ராட்ச மாலையோ இல்லை துளசி மாலையோ முருகனுடைய டாலர் வச்சு மாலை போட்டுக்கிற வழக்கமும் இருக்கு. அப்ப சஷ்டி சூரசம்ஹாரம் அன்னைக்கினும் முழுமையாக, அதாவது இப்ப ஆறு நாள் விரதம் இருக்க முடியலைங்க, நான் ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்குன்னு ஆசைப்படுறேன் இந்த சூரசம்ஹாரம் அன்னைக்குன்னு அப்படின்னு சிலர் தண்ணி கூட குடிக்காம இருப்பாங்க. பச்சை தண்ணி கூட குடிக்காம அந்த சூரசம்ஹாரம் முடிஞ்சுதான் உணவு எடுத்துப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களும் உடலை பொறுத்து விரதம் இருந்துக்கிறலாம். இல்லைங்க அன்னைக்கு நான் அரிசி உணவே இல்லாம வெறும் பழம் பால் மட்டுமே சாப்பிட்டு இருக்கலாம் ஆசைப்பட்டாலும் நீங்க நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்த பலனை அடைவீர்கள்.
இந்த நாற்பத்தி எட்டு நாள் பலன் உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த ஒரு நாள் சஷ்டி விரதம் இருந்தாலும் நமக்கு இருபத்தி நாலு ஒன்பது நாள் வேணாங்க, நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலம். அது வந்து என்னன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரம், ஒன்பது கிரகம், பன்னெண்டு ராசி அடக்கம். அதை விட்டுட்டோம் அப்படின்னா ஆறு நாள் சஷ்டி. அந்த ஆறு நாளும் முடியல அப்படின்னா ஒரு நாள் சூரசம்ஹாரம் அன்னைக்குன்னு சஷ்டி விரதம், கந்த சஷ்டி விரதம் இருக்கு. இது போதுமான விஷயம். முருகப்பெருமான் நாமம் படிக்க முடியலனாலும் அவருடைய கந்த சஷ்டி, கந்த குரு கவசம், இப்படி பாம்பன் சுவாமிகள் பாடிய எத்தனையோ பாடல்கள் இருக்கு. அதை கூட நீங்க ரெக்கார்டில் கேட்டு காது குளிர கேட்கலாம். என்ன முருகனுடைய கதைகள் படிக்கலாம், கதைகள் கேட்கலாம். பகல் முழுவதும் முருகநாமத்தையே ஜெபிச்சு கொண்டே நீங்க என்ன வேலையில இருந்தாலும் அடிக்கடி முருகா என்கிற நாமத்தை சொல்லுங்க. அப்பனே முருகா, நீ தான் துணை, இந்த வருஷம் நல்லது நடக்கணும், இந்த வருஷம் குழந்தை குழந்தை பாக்கியம்னா என்ன வேணுமோ முருகப்பெருமான்கிட்ட கேளுங்க. அவர் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காருங்க. நம்ம கேட்கணும். விரதம் இருந்து மனசை ஒருநிலைப்படுத்தி கேட்டால் மட்டும் போதும், கண்டிப்பா அப்பன் முருகப்பெருமான் எல்லோருக்கும் எல்லா பாக்கியத்தையும் கொடுப்பாருங்க. ஆஹ் ஒவ்வொரு இடம் கோவிலுக்கு போற வழக்கம் இருக்கு. அதனால நீங்க வந்து விரதம் இருக்கிறவங்க காலையும் மாலையும் கோவிலுக்கு போய் ரெண்டு விளக்கு ஏற்றி முருகனை வழிபட வேண்டும். வீட்லையும் காலையும் மாலையும் விளக்கு ஏற்றி வைத்து அந்த உருவப்படத்திற்கு ஏதேனும் ஒரு நிவேதானம் வைத்து வழிபட வேண்டும். இது போதுமான விஷயம். மகா சஷ்டி விரதத்துக்கான மூலம் பலன் உங்களுக்கு கிடைச்சிரும். முருகப்பெருமான் எங்கே இருந்தாலும் சரிங்க, ஆத்மார்த்தமா மனசார நீங்க மூணு வேளையும் சாப்பிட விரும்பினாலும் சாப்பிடுங்க. மனசு கட்டுப்பாடு இருக்கா போதும். மூணு வேளையும் சாப்பிடாம இருக்க முடியாதவங்க சாப்பிடலாம். மூணு வேளை நீங்க காலை டிப்பனு, மதியம் சாப்பாடு, நைட் டிப்பன் சாப்பிடுங்க. பகல்ல மட்டும் தூங்காதீங்க. முருகநாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க, முருகநாமத்தை கேட்டுக்கிட்டே இருங்க, முருகன் கதையை படிச்சுக்கிட்டே இருங்க, எப்பயும் முருகா முருகான்னு சொல்லிக்கிட்டே இருங்க. பசி, மனசு, ஆசை வேறு. அது ஏன்னா கட்டுப்பாட்டுக்குள்ள வரணுங்கிறதுக்காகத்தான் அந்த விரதத்துக்கு மாலை போடுறது. அதுக்கு தான் சிலவங்க மாலை போட்டிருக்கும் போது பாருங்க, அவங்களுடைய டைரக்டரே மாறிடும். இந்த மாலை கழட்டிட்டாங்கன்னா அவங்களுடைய பழைய சுயரூபத்துக்கு போயிடுவாங்க. இந்த மாலையும் சரி, காப்பும் சரி, முருகனுடைய இந்த மகா சஷ்டி கந்த சஷ்டி விரதமும் சரி, அந்த விரதம் சஷ்டின்னு சொன்னாலே மனசு மாறிடும். ரொம்ப பேருக்கு மனசு மாறிடும். அவங்க அப்படியே அந்த மாய வலைக்குள்ள போயிடுவாங்க, முருகப்பெருமானுடைய மாய வலைக்குள்ள போயிடுவாங்க. அவங்க தான் அன்னைக்கு தான் அவங்களுடைய சுயரூபத்தை, உண்மையான சுயரூபத்தை பார்க்க முடியும். அப்படி நிரந்தரமாக எப்பயுமே ஒரு நல்ல மனதோடு, எந்த ஒரு தீய பழக்கமும் இல்லாமல் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்க அந்த முருகப்பெருமான் எல்லோருக்கும் வழி கொடுக்கட்டும், ஆசி கொடுக்கணும்னு சொல்லி இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோ புதுசாக பார்க்கக்கூடிய அன்பு உறவுகளாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. அடுத்தடுத்து நல்ல வீடியோக்கள் உங்களை தேடி வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.